கோவையில் பாஜக வேட்பாளர் அண்ணாமலையை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தியதால் வாக்குவாதம் ஏற்பட்டது. இதனால் பாஜகவினர் சாலை மறியலில் ஈடுபட்டதால் கடும் வாகன நெரிசல் ஏற்பட்டது. கோவை தொகுதி பாஜக வேட்பாளர் அண்ணாமலை இரவு பத்து முப்பது மணியளவில் சிந்தாமணி புதூர் பகுதியிலிருந்து ஒண்டிப்புதூர் நோக்கி பரப்புரை வாகனத்தில் சென்று கொண்டிருந்தார். வாகனத்தில் இருந்தபடி சாலையோரத்தில் இருந்தவர்களை பார்த்து வணக்கம் கூறியபடி அவர் சென்ற நிலையில் அவரது வாகனத்தை பின்தொடர்ந்து நூற்றுக்கும் மேற்பட்டோர் சென்றதாக கூறப்படுகிறது. இரவு பத்து மணிக்கு மேல் வாக்கு சேகரிக்க அனுமதியில்லை என்று அண்ணாமலையின் வாகனத்தை காவல்துறையினர் தடுத்து நிறுத்தினர். இதனால் ஆத்திரமடைந்த அண்ணாமலையும் பாஜக நிர்வாகிகளும் காவல்துறையினருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். அப்போது காவல்துறையினர் ஒருதலைபட்சமாக செயல்படுவதாக அண்ணாமலை குற்றம் சாட்டினார்.
நைட்டுக்கு நீங்க ஒரு வீடியோ காட்டுங்க, ஸ்டாட்டிக் அப்சர்வர் கூடவே இருந்தாரு. தாமரைங்கிற வார்த்தையை சொன்னேன், அண்ணாமலை சொன்னேன், எந்த வார்த்தை சொன்னா நீங்க காட்டுங்க. இங்க நின்று எங்கேயாச்சும் நானு ஓட்டு போடுங்கன்னு கேட்டா எதுவுமே கேட்கல. கை இப்படி வச்சு காருக்குள்ள உட்கார்ந்து எப்படி பிரச்சாரம் ஆகும்? எப்படி பிரச்சாரம் ஆகும்? கண்டிப்பா பிரச்சாரம் கிடையாது.
காவல்துறையினரின் நடவடிக்கைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தொண்டர்களுடன் சாலையில் அமர்ந்து அண்ணாமலை மறியலில் ஈடுபட்டார். ஒரு மணி நேரத்திற்கும் மேலாக அவர்களிடம் காவலர்கள் பேச்சுவார்த்தை நடத்தியதை தொடர்ந்து மறியல் கைவிடப்பட்டது. சாலை மறியல் காரணமாக ஒண்டிப்புதூர் சாலையில் கடும் நெரிசல் ஏற்பட்டது.
நின்னுட்டு இருக்கிற மக்களுக்கு கும்பிடு போடுறான், அது எப்படி தப்புங்கிறாங்க. நின்னுட்டு இருக்கிற மக்களை பார்க்காம போனா என்ன அரசியல்வாதி? நான் மூணு மணி நேரம் நிக்கிறான், எப்படி நான் உங்களை பார்க்காம போக முடியும்?
இது தொடர்பாக எக்ஸ் பக்கத்தில் விளக்கம் அளித்துள்ள அண்ணாமலை, அற்ப காரணங்களுக்காக தங்களின் பரப்புரை வாகனம் நிறுத்தப்பட்டதாகவும் திமுக அரசின் அத்துமீறல்கள் எல்லை மீறியுள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளார்.